வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
மகா சிவராத்திரி விழாவில் பங்கேற்பதற்காக கோவை ஈஷா மையத்திற்கு வரும் மத்திய அமைச்சர் அமித்ஷா மாவட்ட பாஜக அலுவலகத்தையும் திறந்து வைக்கிறார். அவரை வரவேற்க மாநகர் முழுவதும் போஸ்டர் பேனர்களை பாஜகவினர் வைத்துள்ளனர். இந்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் வரவேற்பு பதாகைகளை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றியதால் பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தனியார் பள்ளிகளின் வளர்ச்சிக்காக அரசு பள்ளிகளின் கட்டமைப்பை திமுக சிதைத்துக் கொண்டிருக்கிறது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். 2015ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் ஒவ்வொரு பள்ளியிலும் உளவியல் ஆலோசனை மையம் அமைக்கப்பட வேண்டும் என உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து அப்போதைய அதிமுக அரசு 3 மாவட்டங்களுக்கு ஒரு நடமாடும் உளவியல் ஆலோசனை மையத்தை அமைத்தது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் நடமாடும் உளவியல் ஆலோசனை மையம் திட்டத்தையே நிறுத்திவிட்டது. இதற்காக ஒதுக்கப்பட்ட அரசு வாகனங்கள் முடக்கப்பட்டு மூலையில் நிறுத்தப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதேபோன்று மற்றொரு அறிக்கையில் முதலமைச்சர் ஸ்டாலினை சாடியுள்ளார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலின் கருப்பு பெயிண்ட் டப்பாவுடன் சுற்றி வரும் கட்சியினருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருப்பதாக அறிந்தேன். அதில் அவர், நாம் எந்த மொழிக்கும் எதிரி இல்லை, யார் எந்த மொழியை கற்பதற்கும் தடையாக நிற்பதில்லை என்று தெரிவித்திருக்கிறார். CBSE மற்றும் மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் மும்மொழி கற்கும் வாய்ப்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுக்கப்படுவது ஏன் என்ற கேள்விக்கு இதுவரை பதிலளிக்க முதல்வர் ஸ்டாலின் மறுத்து வருகிறார். மும்மொழி கற்க தடை இல்லை, ஆனால் நீங்கள் கற்க வேண்டும் என்றால் திமுகவினர் நடத்தும் CBSE அல்லது மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் உங்கள் குழந்தைகளை சேர்த்து விடுங்கள் என்கிறாரா ஸ்டாலின்? உங்கள் போலி நாடகங்களை தமிழக மக்கள் இனியும் நம்ப போவதில்லை. பணம் படைத்தவர்களுக்கு ஒரு நீதி, ஏழை எளியவர்களுக்கு ஒரு நீதி என்ற திமுகவின் சாயம் வெளுக்க தொடங்கிவிட்டது. மேலும் பெயிண்ட் டப்பாவுடன் சுற்றி வரும் உங்கள் கட்சியினருக்கு ஹிந்தி எது ஆங்கிலம் எது என்பதை உங்கள் அறிக்கை விளக்க மறந்து போனது உள்ளபடி வருத்தமே என்று விளாசியுள்ளார். மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதியை பிரித்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் 8 தொகுதியை இழக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றி விவாதிக்க மார்ச் 5 அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆசிரியர் அரசு ஊழியர் கூட்டமைப்பான ஜாக்டோஜியோ அமைப்பினர் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக சிங்கம்புணரி ஒன்றியத்தில் 95% பள்ளிகள் அடைக்கப்பட்டுள்ளன. நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் திராவிடம் ஈவேரா பற்றி கூறி வரும் கருத்துக்கள் தமிழக அரசியலில் பெரும் சர்ச்சையாக மாறின. அவரது பேச்சுக்கு தமிழகத்தில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. இந்நிலையில் சீமான் வீட்டை பெட்ரோல் குண்டு வீசி தகர்க்க திட்டமிட்டதாக 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பாஜக கட்சியிலிருந்து விலகிக் கொள்வதாக நடிகை ரஞ்சனா நாச்சியார் அறிவித்துள்ளார். பெண்கள் அரசியல் ஆளுமைகளாக மாறுவது அரிதான காரியம். அரிதிலும் அரிதாக ஓரிருவர் முன்னேறினாலும் அந்த முன்னேற்றத்தை தடுத்து முட்டுக்கட்டை போடுவது என்பது பெண்களின் அரசியல் இருப்பை கேள்விக்குறியாக்குகிறது. இனி மக்கள் சேவையில் என் புதிய பாதையில் புரட்சி பயணம், அது எழுச்சி பயணம். வரும் காலங்களில் இனி அதுவே வெற்றி பயணம் என ரஞ்சனா தெரிவித்துள்ளார். கும்பமேளாவில் புனித நீராடிய பெண் ஒருவர் கணவருடன் வீடியோ அழைப்பில் பேசிக்கொண்டு மொபைல் போனை தண்ணீரில் மூழ்கடித்தெடுக்கும் காட்சி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. தொடர்ந்து கட்சி மேலிடத்தை கடுப்பாக்கி வரும் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் நேற்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் செல்பி எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றியுள்ள சம்பவம் காங்கிரஸை மேலும் கடுப்பேற்றியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முந்தைய கெஜ்ரிவால் அரசின் மதுபான கொள்கையில் நடந்த முறைகேடு காரணமாக டெல்லி அரசுக்கு 2002 கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது என சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்ட CAG அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வளர்ச்சி திட்டங்களில் இந்தியாவை முந்தாவிட்டால் எனது பெயரை மாற்றிக்கொள்கிறேன் என பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.